Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட உங்களை பார்ப்பதுல ரொம்ப சந்தோஷங்க. இது உங்களுக்கு ஒரு வெற்றியின் நாள். இந்த நாள்ல நீங்க நிச்சயமா வெற்றியை பார்க்க போறீங்க, நீங்க ஒரு ஜெயத்தை பார்க்க போறீங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாருங்க. ஆண்டவருடைய வசனத்தின்படி வாழ்ற பிள்ளைகளுக்கு நிச்சயமா வெற்றி இருக்கும், ஜெயம் இருக்கும், தோல்விகளே இருக்காது. ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை ஆண்டவர் நிச்சயமா மாற்றுவாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் இந்த வசனத்தின்படி உங்க வாழ்க்கைய மாத்துவாருங்க. நான் உங்களுக்காக அந்த வசனத்தை காண்பித்து கொடுக்கிறேன். லூக்கா 8ஆம் அதிகாரம் 21வது வசனம். தேவனுடைய வசனத்தை கேட்டு அதின்படி செய்கிறவர்களே எனக்கு தாயும் எனக்கு சகோதரருமாய் இருக்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, நீங்கெல்லாம் என்னோட சொந்தக்காரங்க பண்றாரு. சொந்தக்காரங்க, என்னோட தாயி, என்னோட சகோதரன்றாரு. அதாவது எனக்கு நீங்க கூட பிறந்த ஒரு உறவுகள் அப்படின்னு ஏசப்பா எனக்கு நம்மளை பார்த்து சொல்றாருங்க. இப்போ நம்ம வீட்டுல நமக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்க, நமக்கு அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நமக்கு சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் நம்ம சொந்தக்காரங்க கூட பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல நம்ம பின்னாடி போய் பேசுவாங்க. ஆனா நம்ம பேரண்ட்ஸும் நம்ம கூட பிறந்தவங்களும் நம்மள எந்த இடத்துலயும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, நம்ம கூட இருப்பாங்க. நமக்கு பிரச்சனை அப்படின்னா நமக்காக ஓடி வந்து நிற்பாங்க. நமக்கு எந்த போராட்டமோ எந்த பாடுகளோ ஏதாவது ஒரு தேவைகள் இருக்கும்போது உடனே வந்து நம்ம கூட பிறந்தவங்க கண்டிப்பா நிற்பாங்க. நம்ம அம்மா அப்பாவும் நமக்காக நிற்பாங்க. நமக்கு அவங்களுக்கு நம்ம எதுவுமே செய்யலைன்னா கூட நமக்கு அவங்க நிச்சயமா செய்வாங்க. ஏன்னா ரத்த பாசம் இல்ல, அதே போலதாங்க ஏசப்பாவும் நமக்கு ரத்த பாசம். ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிற பிள்ளைகளா நம்ம மாறும்போது, அவரை ஏற்றுக்கொள்ற பிள்ளைகளா மாறும்போது அவருக்கு நம்ம ரத்த பாசமாயிட்டோம், ரத்த பந்தமாயிட்டோம். அப்போ நம்ம அவருடைய உறவுகளா இருக்கோம். அப்ப ஏசப்பா எனக்கு யாரு? ஒரு நல்ல நண்பன், நல்ல தகப்பன், நல்ல தாயா இருக்காரு, நல்ல ஃப்ரெண்டா இருக்காரு, நல்ல ஒரு சொந்தக்காரா இருக்காரு. எனக்கு எல்லா விதத்திலையும் எனக்கு உதவி செய்யறாரு, என்னோடு கூட இருக்கிறாரு. என் பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஏசப்பா மாத்துறாரு. ஏன்னா ஏசப்பாவுக்கு நான் ரத்த பந்தம் ஆயிட்டேன். எப்படி ரத்த பந்தம் ஆயிட்டேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, தேவனுடைய வசனத்தை கேட்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. வசனத்தை கேட்டுன்னா நம்ம ஆண்டவருடைய வசனத்தின்படி நம்ம இருக்கணும். நம்ம வாழ்க்கையில ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிறது மட்டும் போதாது. காதுள்ளவன் கேட்க கடவன் வசனம் சொல்லுது. அப்போ ஏசப்பா எல்லாருக்குமே செவிய கொடுத்திருக்கிறாரு, எல்லாரையும் கேட்க வைக்கிறாரு. நம்ம டெய்லியும் சர்ச்சுக்கு போறோம், ப்ரேயர் பண்றோம், நம்ம பைபிள் படிக்கிறோம், நம்ம இன்ஸ்டாகிராமு, யூடியூப், ஃபேஸ்புக்ல எல்லாம் வசனத்தை நம்ம பார்க்கிறோம், நம்ம டிவியில கூட நிறைய நேரங்கள ஜெபங்களை பார்க்கிறோம். அதெல்லாம் சூப்பர் தான். ஆனா அதுல இருக்க வசனத்தின்படி நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்துறோமா? அந்த வசனத்துக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம விட்டுறோமா? ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, இந்த வசனத்தின்படி, இந்த பைபிள்ல இருக்கிற வார்த்தையின்படி உன் வாழ்க்கையை நீ ஒப்பு கொடுக்கும் போது நீ என்னுடைய ரத்த பந்தமா இருக்க, அப்படி ஏன் சொந்தமா ஏன் உறவா இருக்கிற உன் பிரச்சனைய நான் மாத்த மாட்டேனா? உன் கடன் பிரச்சனையை நான் மாத்த மாட்டேனா? உன் தேவைகளை நான் சந்திக்க மாட்டேனா? திருமணமாகலன்னு ரொம்ப நாளா தடையில இருக்கு பாத்தியா, அதெல்லாம் மாத்த மாட்டேனா? எல்லாமே மாறப்போகுது, கவலையே படாத. யாரு என்ன சொன்னாலும் நீ சோர்ந்து போக கூடாது. நீ என்னுடைய பிள்ளையா இருக்க, என்னுடைய ரத்த பாசமா இருக்க, அதனால வந்து உன்னை உயர்த்த போற நாள் சீக்கிரம் வந்துடுச்சுன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாருங்க. ஆண்டவருடைய வசனத்திற்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் நீங்க உயர்ந்து கொண்டே போவீங்க. வளர்றது வாழ்க்கையே கிடையாதுங்க. ஏசப்பாக்குள்ள வளர்ந்துகிட்டே இருக்கும் பாத்தீங்களா, அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை, உண்மையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை தான் ஏசப்பா நம்ம கிட்ட விரும்புறாரு. நீங்க இந்த வசனத்தின்படி வாழுங்க, நிச்சயமா கர்த்தரால ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல கூட இந்த வசனத்தை கேட்கிற பிள்ளைகளா, இதன்படி வாழ்ற பிள்ளைகளா நீங்க என்ன மாற்றுங்க. எங்க தேவைகளை சந்திப்பீங்க. எங்களுடைய எல்லா காரியத்திலும் நீங்க எங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பீங்க. கர்த்தர் நீங்க எங்களை வழி நடத்த போகிறதுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துறோம். இன்றைக்கும் இந்த வீடியோ மூலியமாய் பார்த்து கொண்டு என்னென்ன காரியத்துக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க நிறைவாய் தரப்போகிறதற்காக உமக்கு நன்றி. குறைவுகள் எல்லாம் ஒழிந்து விட்டதற்காக நன்றி. கர்த்தர் தாமே வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.